அஸ்ஸலாமு அலைக்கும்மா. இந்த நான் வந்து ஹெர்பல் சோப்பு தயாரிக்கிச்சு. இதனால என் மகனுக்கு வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு பிறந்தான், நல்லா இருந்தான். திடீர்னு கலர் மங்கி போயிட்டான். அம்மா எதனா பண்ணுங்கம்மான்னு சொன்னான். அதனால் வந்து இந்த சோப்பு தயாரித்து கொடுத்து என் மகன் தேய்ச்சி கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கலர் நல்லா வந்தோடனே அவன் இருந்த கலரையும் இப்போ வந்திருக்க கலரையும் நான் போடுறேம்மா. வந்து இதுக்கு பேர் சோப் பேஸ்ட்டுமா. இந்த சோப் பேஸ்ட்டு ஆன்லைன்லேயும் வாங்கலாம், கடையிலையும் வாங்கலாம். இந்த சோப் பேஸ்ட்டுமா. இது வந்து இந்த சோ நான் வந்து இப்போ தயாரிக்கிற சோப்பு வந்து ஆயுர்வேதிக் மூலிமா தயாரிக்கிற எல்லாமே. இது வந்து கலர் கொடுக்கும், கலர் ம போன கலரை வர வைக்கும், மங்கு மரு இருந்தால் போயிடும். வறண்ட ஸ்கின்னு வந்து சாஃப்டாகவும், சாஃப்டாக இருக்கிற ஸ்கின்னு வந்து ரொம்ப என்ன ஆயில் ஸ்கின்னாக இருந்தாலும் நல்லா நார்மலுக்கு வரும். இது வந்து என்னென்ன பொருள் தேவைன்றதை இப்போ சொல்கிறேம்மா. அப்புறமேட்டு வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து இது பண்ணும்போது கலக்கி தயாரிக்கிறத காட்டுறேம்மா. இதுக்கு உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து மாவுத்தன்மை இருக்கிறதுனால அவன் தீச்சிட்ட புண்ணு எதுக்கு போட்டாலும் எரிச்சல் இருக்காது, இது இருக்காது. ரெண்டாவது வந்து இந்த ப இது கலர் அந்த புண்ணுடைய தழும்பே இருக்காது இந்த உருளைக்கிழங்கு போட்டோம்னா. அதனால் இந்த உருளைக்கிழங்கு அரைச்சி உருளைக்கிழங்கு சாறு எடுக்க போகிறேன். இது வந்து கத்தாழை ஜெல்லு, கத்தாழை ஜெல்லு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரிசி, அரிசி மாவு வந்து அந்த காலத்தில் வந்து அரிசி கழுவுன மூஞ்சி கழுவுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இப்போ அரிசி கழுவுன தண்ணியை ஊற வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை அரைச்சி இதுலேயும் பால் எடுத்துக்கணும், இந்த அரிசி பால். இது வந்து அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், இது வந்து கத்தாழை, இது அரைச்ச ஜெல்லு. இது வந்து நம்மளுக்கு தேவைப்பட்ட க இது வாசனைக்காக வந்து ஜாஸ்மின் ஆயில் எடுத்திருக்கேன் வாசனைக்கு ஊற்றுறதுக்கு. அப்புறம் வந்து இது வந்து விட்டமின் இ ஆயில், இதுவும் வந்து நமக்கு அந்த இது கொடுக்கறதுக்காக, இது ஸ்மூத்திங் கொடுக்கும், ஸ்கின்னு வறண்டு போகாது, இதுக்காக விட்டமின் விட்டமின் ஆயில் ஊற்றுருக்குமா. இதை வந்து இப்போ வந்து இதெல்லாம் அரைச்சி சாறு எடுத்துட்டு கலக்கு கலக்கும்போது நான் வந்து காட்டுறேம்மா. இது வந்து இந்த சோப்பு தேய்க்கிற மூலமாக கரும்புள்ளி, தேம்புள்ளி, இருந்த கலரு வெள்ளை கலரும் வரும். சரி, ரொம்ப க இதாக இப்போ மாநிறமாக இருக்கும், கொஞ்சம் கலர் கொடுக்கும். இதெல்லாம் இந்த சோப்பு போட்டு தேய்ச்சோம்னா. ஆனால் இதில் கெமிக்கல் எதுவுமே இல்லை, ஆர்கானிக் எண்ணெய் தான் இது. தேங்காய் எண்ணெய் வந்து எல்லாமே ஆர்கானிக் முறையில் இது செய்ய போகிறோம்மா. சரி, இது இதெல்லாம் அரைச்சிட்டு
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா. இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பச்சரிசி மாவும் உருளைக்கிழங்கு அரைச்சது அரைச்சி துணியில் வச்சு வடிகட்டி இதில் வச்சுருக்கேம்மா. இது கத்தாழை ஜெல்லு அரைச்சி வடிகட்டி இதில் வச்சுருக்குது. இது வந்து சோப் பேஸ்ட்டு. இப்போ வந்து வந்து எல்லாத்தையும் எப்படி கலக்கிறதுன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சறதை காட்டுறேம்மா. காய்ச்சிட்டு தேங்காய் எண்ணெய் இதில் மோல்டில் ஊற்றி தேங்காய் எண்ணெய் தடவி வச்சு இந்த மோல்டில் ஊற்றணுமா. இது அச்சு மோல்டு. இது வந்து கடைங்கள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். வேணா எந்த எங்கே வாங்குறதுன்னா பேரிஸில் நான் வாங்குகிற கடையை ஒரு நாளைக்கு காட்டுறேன், வீடியோவில் போடுறேம்மா. அதில் செம சோப்பேஸு இந்த இது அச்சு மோல்டு செய்கிற வைக்கிற கடைங்கெல்லாம் இருக்குது பேரிஸில். கந்தசாமி கோயிலாண்ட விற்கிதுமா. அங்கே வந்து போய் வாங்கினா எல்லாம் வாங்கலாம். என்னென்ன தேவை சோப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளுங்க எல்லாம் வாங்கி நம்ம செய்யலாமா. இது அச்சு மோல்டில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்குது. இப்போ வந்து இதில் ஒன்று ஒன்றா ஊற்றி இந்த இருக்குது எக்கு ஃபில்டரு நிறைய பெருசாக நிறையா செய்கிறாந்தா நம்ம மோர் செ கடையில் மட்டும் விற்கிது, அதை வாங்கி செய்யலாம். இந்த இதை ஊற்றி ஜெல்லையும் இதையும் ஊற்றி ஒன்றா ஊற்றி அடிக்கணும். நல்லா ரெண்டையும் மாவு பதத்துக்கு வர அளவுக்கு அடிக்கணும். அடித்து வச்சுட்டு தான் சோப் பேஸ்ட்டில் இது பண்ணணுமா. அப்புறம் விட்டமின் ஆயில் அப்புறம் ஊற்றுற இந்த அடிக்கிறது பாருங்க. ஒன் சைடாகவே அடிக்கணும், வேறு பக்கம் திருப்பாமல் ஒன் சைடாகவே கலக்குனா மாவு கலரில் வெள்ளை கலரில் வரும். இதை நல்லா நைஸாக அடித்து வச்சுக்கிட்டு இதில் விட்டமின் ஆயில் ஊற்றி அடிக்கணும். அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அடித்து வச்சுக்கிட்டு தாம்மா சோப் பேஸ்ட்டை டபுள் பாய் மெத்தடில் காய்ச்சணும். காய்ச்சி இதையும் அது நல்லா கரைஞ்சி வந்த உடனே அது கரையும் போது அந்த இது வந்து சோப் பேஸ்ட்டு கெமிக்கல் இல்லாததுன்னா உங்களுக்கு தண்ணி கலரில் வரும். தண்ணி கலரில் வராமல் வேறு வேறு எந்த கலரில் எல்லோ கலர்லேயோ ஒரு லைட்டு இந்த வேறு கலர்லேயோ வந்துச்சுன்னா அதில் கெமிக்கல் கலந்துருக்குன்னு அர்த்தம். இது கரைஞ்சாலே உங்களுக்கு தண்ணி கலரில் வரணும். அது மாதிரி வந்தாலும் நல்லா சோப் பேஸ்ட்னு அர்த்தம். இப்படி நல்லா நுர வர அளவுக்கு பீட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கால் ஹவருக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா பக்க பத்து நிமிஷம் கால் ஹவர் அடிக்கணும் நல்லா. இப்போ விட்டமின் ஆயிலையும் கட் பண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து அடிக்க போகிறோமா. ஆறு சோப்புக்கு நாலு ஆயில் ஊற்றுறேன்.
எல்லா பொருளுங்களுமே நம்மளுக்கு வந்து எந்த பொருளுமே கெமிக்கல் இல்லாதது தான் நான் செய்வேன். கெமிக்கல் சேர்த்தாலே அது வந்து நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் வரும், இதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறதுனால நாங்கள் வீட்டுக்கு ஓன இதாக அது செய்கிறதுனால தெரிஞ்சவங்களுக்கு கேட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க யாரும் சொந்தக்காரங்க கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நான் தேவைப்படுறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஊற்றி ஒன்றா அடிச்சுக்கலாமா, கொஞ்சோன்னு வாசனைக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இல்லை நம்மளுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதாக இருக்குது இது சோப்பு வந்து இது உருகணும். உருகுற வரையும் மிக்ஸ் பண்ணாத இதில் ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். இதை வந்து மோல்டில் ஊற்றி வச்சோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு அரை நாளில் ரெடி ஆயிரும். இல்லைன்னா வெளியில் வச்சா ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு உறைஞ்சிரும். அது உறையிற வரையும் வச்சு இதுன்ட்டு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணலாமா. ஆனால் கெமிக்கல் போடுற சோப்புலாம் வந்து உடனே யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இது உடனே யூஸ் பண்ணலாம். இதான் மோல்டில் ஊற்றுறேன் பாருங்கள். நம்மளுக்கு தேவைன்னா கலருங்க போடலாம். நான் வந்து கலர் போடாமல் ஆர்கானிக் முறையில் அப்படியே தான் வச்சுருக்கேன், கலர் இல்லாமல். தேவைன்னா நம்ம கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன கலர் தேவையோ, பிள்ளைங்களுக்கு கலர் தேவை, கலர் இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி என்ன கலர் தேவை அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கலர் யூஸ் பண்ணலாம்.
இருக்குது. மிச்சம் வந்து இந்த மாதிரி.